சரி, ஆசிரியத்தில் எங்கத்துள்ள நுழைவோம். என்ன அறிஞர் கருத்து, மனதில் நேர்மை இருந்தால் இருக்கா
ம். <laughs>
இருந்தால் நீங்கள் கூற விரும்புவதை எப்படி கூறுவதென கவலைப்பட தேவையில்லை. ஆ, அற்றுமையான கருத்து என்ன?
சும்மா சொல்லிக்கொண்டே போகலாம்.
அப்படி மனசு அது அவர் நேர்மையண்டா பெஞ்ச அவரே யோசிப்பான், பொய் சொல்லுவோம் மெய் சொல்லுவோம், ஆ ஒன்றும் சொல்லுது வாயில வாரையெல்லாம் சரியாக தான் இருக்கும்.
இந்த கள்ள விஷயங்கள், ஒளிவு மறைவுகள், இந்த பயப்பட வேண்டிய
மற்ற உண்மை சொன்னால் ஒரு பயப்படாது. நாலு பேருக்கு சொல்லிக்க நாலு ஒன்று பொய் சொன்னால் நாலு பேருக்கு நாலு விதமாக தான் கதை போகும்.
சொல்லணும். நான் இதை தான் சொல்ல வேண்டியும் இருக்கும்.
அதான் பிரச்சனை. ம் ஓ சொல்ல வேண்டி இருக்கும். ம் கவனம் மக்களே, கவனம்.
<laughs> ஜாக்கிரதை.
ஜாக்கிரதை. அதான் ஹரிச்சந்திரன் மாதிரி இருந்துட்டா கரெக்டாக இல்லை, அது ஆக ஓவர் என்ன.
<laughs>
சரி, தசரதர் இருந்த சிம்மா சிம்மாத சிம்மாசனத்தில் பாதுகை இருந்தது ஏன்? ஏன்டா தசரதன் அது அவனல்லோ பரதனல்லோ பாதுகை எடுத்துன்னு போனோம், என்ன நடந்தது பார்ப்போம்.
ம்.
ராமபிரானின் பட்டாபிஷேகம் தடைப்பட்டு போகிறது. அது சரியா, நான் நேற்றுதான்.
ம். ம்.
ராமர், சீதா, இலக்குவணன் ஆகியோர் வனவாசம் செல்கின்றனர்.
ம்.
தன் மகன் ராமன் காடுகினான் என்ற செய்தி அறிந்த தசரதர் மரணித்து விடுகிறார். ஆட்சி, எனக்கு கதை தெரியாது உனக்கு ராமாயணம், அட பாவி.
ம்.
ஆட்சி பொறுப்பை பாருங்க, இவனுக்கே தெரியாதென்றால் அப்போ இப்போ என்னண்டு நாடு முன்னேறும்? மா உண்மையாடா ராமாயணம் மகாபாரதங்கள் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்.
மகாபாரதம் படிக்கணும். படிக்கணும்.
படிச்சிருந்தா தான் வாழ்க்கையில் நாங்கள் நட்புக்கொள் வைக்கலாம், பெற்றாரை மதிக்கலாம், சௌரங்களை மதிக்கலாம், உலகத்தை மதிக்கலாம்.
இல்லை
அந்த அனைத்துக்கும் உரிய விட மகாபாரதம் ராமாயணங்கள்ல இருக்குது. ச அதுக்குள்ளே இதுவும் கிடக்கு, எக்கச்சக்கமான ஆக்களும் இருக்குண்ணா.
இல்லை ஆ ஆ
சகுனி கூனி என்று வில்லன்
என்னென்ன பிரச்சனை, நான் அந்த படத்தில் பார்க்கக்கூடாதுன்றதுக்காக அப்படி விட்டேன். நான் புத்தகத்தில் வாசி பண்ணால் அது கடைசி அதையும் செய்யலை.
விட்டன் படங்களில் பார்த்தாலும் நல்ல ம் அது வரைவு விளங்கும்.
படத்தில் பார்த்தா சரியாக நடிக்கிறாங்க. ஆ ஆ அப்புறம் பார்ப்போம்.
ஓ, தன் மகன் ராம் அது அவர் இறந்துட்டார். ப அப்போ ஆட்சி பொறுப்பை ஏற்க பரதன் மறுக்கிறான். இது இவங்கள் சௌரங்கள் சௌரங்கள் அண்ணன் இருக்க நான் என்னென்று மறுக்கிறது, அண்ணன் காட்டுக்கு போனால் நான் என்னென்று இருக்கிறேன், அப்படி அடிபட்டவங்க.
ஆ
அப்படியெல்லாம் சௌர பாசம். சரியோ, நீ தம்பியாக்களுக்கு கிடந்து கிடந்து உயிரை கொடுக்குறா இல்லை, அது மாதிரி அது மாதிரி.
ஆ <laughs> அது மாதிரி ஆகுமா? ஆ
ராமனை தேடிச் சென்று அவரின் பாதணிகளை பெற்று வந்து சிம்மாசனத்தில் வைத்து பதினாலு ஆண்டுகள் ஆட்சி நிர்வாகத்தை கவனிக்கிறான். யார்? பரதன். பாரு, அன்னை இல்லாமல் நான் வந்து ஆசனத்தில் இருக்க மாட்டேன்.
ஆ
சரி, என்னையர் அண்ணன் போட்டார், அன்னைக்காக அன்னையின் பாதரட்சி வாங்கி கொண்டு வந்து அந்த சிம்மாசனத்தை வச்சுட்டு ஆட்சி செய்யலாம்.
ஆச்சு.
எப்படி இப்படி இருப்பியா? அப்போ இப்போ எங்கே அன்னைகிட்ட பறிக்கலாம், எங்கே அப்பாட்ட பறிக்கலாம்னு ஒன்று இருக்கிறான். மாமன்னனாகிய தசரத சக்கரவர்த்தி அமர்ந்திருந்த சிம்மாசனத்தில் பதினான்கு ஆண்டுகள் பாதுகையே இருந்தது எனும் போது அதற்கான காரணம் என்ன என்பதை அறிய வேண்டிய தேவை ஏற்படும். அவ்வாறு காரணத்தை அறிய முற்படும் போது தசரதனின் குடும்பத்துக்குள் ஏற்பட்ட குழப்பமே அனைத்துக்கும் காரணம் என்பது தெரிய வரும். ஆம், இப்போது எங்கள் தமிழர் தேசத்தில் உள்ள குறிப்பிட்ட அரச திணைக்களங்கள், வைத்தியசாலைகள், பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள் ஆகியவற்றில் உள்ளக முரண்பாடுகள் தலைவிரித்தாடத் தொடங்கியுள்ளன. வைத்தியசாலை பணிப்பாளருக்கு எதிராக மருத்துவர்கள், பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு எதிராக ஒருதரப்பு விரிவுரையாளர்கள், அதிபருக்கு எதிராக ஆசிரியர்கள், ஆசிரியருக்கு எதிராக மாணவர்கள், திணைக்கள தலைவருக்கு எதிராக பணியாளர்கள் என்றாக என்றவாறு உள்ளக முரண்பாடுகள் வெளிப்படுவதை காண முடிகிறது. எப்படி விளையாட்டு!
குறிப்பாக பணிப்புறக்கணிப்பு, ஆர்ப்பாட்டம், அடையாள வேலை நிறுத்தம் என்பதாக அவை வெளிப்படுகின்றன. சரியோ?
ம்.
இவ்வாறு உள்ளக ரீதியில் எழுகின்ற முரண்பாடுகள் பணிப்புறக்கணிப்பாக மாறும் போது குறித்த நிர்வாக கட்டமைப்பு குழம்பி போவதுடன் எதிர்காலத்தில் சம்பந்தப்பட்ட திணைக்கள தலைவருக்கு பணியாளர்கள் கட்டுப்படாத துர்ப்பாக்கிய நிலைமை குறித்து அரசு அமைப்பு அமைப்பில் ஏற்படும் சாத்தியம் உண்டு. ஓ, இது இப்போ இந்த மதியாமல் இப்படி செய்ய வழிக்கிட்டால் சிக்கல் உள்ள இந்த முரண்பாடு வரும். இந்த மூஞ்சி மூஞ்சி பார்த்து வேறு இல்லையே என்ன இதுபோல் எல்லாம் நேருக்கு நேர் கதைக்காமல் இந்த மனசுக்குள்ளே வச்சு ஒவ்வொருத்தனும் ஒவ்வொருத்தன் கதைச்சு கொண்டு செய்கிறது அந்த பிரச்சனை.
பிரச்சனையே காரணம்.
நேராக போய் அதிகாரிகளோட கதைக்கிறீல்ல, நேர பிரச்சனையை போய் சொல்கிறீல்ல, நாலு பேரோட சேர்ந்து அவரை குறை சொல்லி கொண்டு செய்கிறது இல்லையே.
டிரெக்டாக கதை எங்கே போய்.
நேர கதையுங்கப்பா, சரியோ புளியோ முதல் நேர கதையுங்க, மனசுக்கு வச்சு பிணையாதேங்க.
ம்.
சரி. இத்தகைய நிலைமைகள் ஓர் இலக்கை நோக்கி பயணிக்கின்ற அரசாங்கத்தை திசை திருப்புவதாக இருக்கும்.
ம்.
இதனால் இந்த நாட்டின் அபிவிருத்தி, பொருளாதார முதலீடு, இன ஒற்றுமை என்ற தேசிய விடயங்களை கவனிக்க முடியாத சூழ அமைவும் ஏற்படவே செய்யும். உண்மை இப்போது கூட யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு எதிராக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட த ஐயோ தலைப்பட்டுள்ளதான தகவல் வெளியாகியுள்ளது.
ம்.
அதே நேரம் நாடளாவிய ரீதியில் தாதியர்கள் சம்பள உயர்வு போதாது என கூறி அடையாள பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இவ்வாறான நிலைமைகள் அரசாங்கத்துக்கு தலையடியை கொடுப்பதாக அமையும். குடிசை போடத்தானே ஒன்றுமே, குடிசையை கொடுத்துட்டா விஷயம் முடிஞ்சு.
ம்.
எனவே சம்பந்தப்பட்ட தரப்புகள் உள்ளக முரண்பாடுகளை தம்மளவில் பேசி தீர்த்து கொள்வதுதான் முன்னேற்றகரமான செயற்பாடாக இருக்கும்.
ம்.
அது பேசி தீர்க்கணும். அப்போ அவங்க பேச பேச ஒன்றும் செய்யாட்டி என்ன செய்கிறது? வில்லங்கம் தான். என்ன ஏதோ கதைக்கணும். என்ன அதைத்தான் சொல்கிறேன், மனம் திறந்து கதையுங்க.
கதைங்க பிரச்சனைகளை.
ஓ, மற்ற ஈகோ ஒன்று ஒன்றையும் வச்சிருக்காதேங்கப்பா. அதை முதல் எல்லாத்துக்கும் காரணம் இந்த சக்க சாப்பூச்சா தான். என்னது ஈகோ?
ஈகோ.
இதே அந்த கர்மத்தை வச்சுக்கிறீங்க.
பிரயோசனம் இல்லை.
நல்ல ஒரு பேர் என்னடா ஆ
ஈகோ பேர் வச்சாங்களா அதுக்கு ஒரு அப்படி ஈகோன்னு.
வச்சாங்களே பேருண்டு.
<laughs>
ஷோ, இதை செய்யாத விடத்து எங்கெங்கு உள்ளக முரண்பாடுகள் சிக்கல்களாக வெளிப்படுகின்றனவோ அங்கெல்லாம் அயோத்தியின் பதினாலு ஆண்டு கால நிலைமையே ஏற்படும். கவனம்.
கவனம்.
ஆசிரியர் சொல்லுகிறார் கவனம். இதுதான் நடக்கும். கவனமாக இருங்கோ, பிரச்சனைகளை உண்டு பண்ணாதேங்கோ, ஆகையினால கதையுங்கோ, நேர்மையாக இருங்கோ. என்ன இங்கே சார் இதில் பிரச்சனை இருக்குது, இது தீர்க்கத்தான் வேணும். அப்படியாடாப்பா, சரி சரி சரி, அதில் பிரச்சனை பார்த்து எனக்கு தெரியாம செஞ்சு அவனை கூப்பிடுவோம் இவனை கூப்பிடுவோம், என்னடாப்பா அப்படி நடந்தது, அது புள்ளையே இல்லையே. ஆ சரி அப்போ சரி சரி விஷயம் முடிஞ்சுடாப்பா.
இது
நீ யார் எனக்கு சொல்கிறது?
அப்படின்னா பிரச்சனை.
ஏ எனக்கு தெரியாத வேலை பார்க்க, நான் அப்போ என்னத்துக்கு? அப்போ நீ இந்த சீட்டில் இரு, நான் போகிறேன் என்றாலே அப்படியும் இருக்கும் இல்லையே.
பயம் அப்படியும் நடக்குமான்னு தெரிஞ்சுடா கேட்க மாட்டாங்க.
ஆ அப்படி அப்படி நடக்கணும். சில பேர் அப்போ ஒவ்வொன்றுகிட்ட போய் என்னத்தை கதைக்கிறது?
கதைக்கிறது.
கதைச்சால் ஏன் கதைக்கிற எதுக்கு கதைக்கிறேன்னா அதை கேட்கணும். பெரியாக்கள் சின்னாக்கள்ன்றது முதல் வேறு விஷயம்.
ம்.
சரி பிள்ளையே எல்லாருக்கும் உண்டு தானே என்ன? அப்போ அதோட கேட்கணும். அதோட கேட்காம விட்டுட்டு அப்போ நீ வேறு நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாக்களும் இருப்பினும் என்ன செய்ய அதிகாரிகள் அப்படி சொன்னால் பேந்து அடுத்த கட்டம் அவன் சின்ன பிரச்சனை என்றாலும் போக மாட்டான். உந்தாட்ட போனால் பேந்து நான் நீ இருக்கிறியோண்டு கேட்கும், பேந்து இந்த வேலை எனக்கு பேசாமல் இருந்துட்டு நடக்கிற நடக்கட்டும் போனால் அந்த நடக்கிற செயல் பேந்து இன்னொருவனுக்கு நடந்து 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 அது பெருசாக புதாரமாக வந்து நாசமாக போகும் எல்லாம். என்ன அப்போ சின்னாலே பிரச்சனைகளை தீர்த்து விட்டால் நல்லா.
தீர்க்கணும்.
அது என்ன என்னண்டு அதை பேந்து நன்றாக எங்களுக்கு தீர்வு வரும், என்ன நாட்டுக்கு தீர்வு வரும்.
சின்ன பிரச்சனை ஏன்டா
வீட்டிலேயே பிரச்சனை, நாட்டிலே பிரச்சனை, காரியாலத்தில் பிரச்சனை என்றால் என்னென்று நாட்டுக்கு தீர்வு வர்றது? இது எங்களுக்கு ஒரு சாபக்கேடு.
எல்லா இடமும் பிரச்சனை தானே. இப்போ தமிழாக்களுக்கு மட்டும் இல்லை, அங்கே எல்லா இடமும் பிரச்சனையாக தான் இருக்குது.
இல்லை பிரச்சனை ஏன் என்று கேட்குறேன், என்னதுக்கு இந்த பிரச்சனை வருது? எனக்கு ஒன்று முழங்க இல்லை.
பிரச்சனை
இல்லை எல்லாரும் எத்தனை வருஷம் இருக்கிறார்கள்?
ம்
ஐம்பதாயிரம் ரூபாய் குறிப்பாக நான் சும்மா சிம்பிளாக பார்த்தா ஐம்பது அறுபதோட ஆக்கள் அவுட் எல்லாம்.
அதோட எழும்பி நடக்கலாமல் இருக்கிறாங்க.
ஆ நடக்காம நடக்காம இருந்தோன்னு கதையை கட்டுவேன்.
கதைகள் ரெண்டா கூட கதைக்க விட்டால் நிறைய கதைப்பாங்க. ஆனால்
ஒரு வழியும் இல்லை.
ம் ம் ம்
ட்ரம்புக்கும் ஒன்றும் நடக்காது, நெதன்யாவுக்கும் ஒன்றும் இல்லை, எங்கண்ட யார் பேர் இந்தியா பிரதமர் மோடிக்கும் ஒன்றும் நடக்காது. எல்லாரும் எங்கே போப்போம்? பொட்டிக்கா போப்போம். பொட்டிக்கா படுத்து கிடந்தோண்டு எல்லாரும் போய் அங்கே சொல்கிறதுக்கே அமைதியாக படுத்து நித்திர கொள்ள போயிடும். அப்போ அந்த நித்திர கொள்றது உணர்ந்துட்டா இந்த முழிப்பா இருக்க நல்லது உள்ள செய்து போட்டு நித்திர கொண்டால் நித்திர கொள்ளைக்க ஒழுப்பாங்க ஒரு தினம் ஒழுக்காத இருந்தால் கூட இல்லாட்டி நடுவே சுரண்டி ஒன்று இருப்பான், செத்த அப்புறம் குத்தி ஒன்று இருப்பான் வேண்டு.
செத்ததுக்கப்புறம் பிரச்சனை
அப்போ அதையும் பார்க்க நல்லதை செய்யணும். என்ன நல்லதை செய்து நலம் பெற வாழ்ந்து நாட்டுக்கு நல்லதை கொடுத்து வீட்டுக்கு நல்லதை கொடுத்து மனதுகளை நல்லதாக வைத்துக்கொண்டு ஈகோவை இல்லாத ஒழிப்போம்.
இல்லாத ஒழிப்போம், இம்மியும் இடம் இல்லை.
இம்மியும் இல்லை, ஈகோவை எதிர்த்து போராட நாங்கள் தயாராகுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.